Puducherry Lawspet பகுதியில் உள்ள அப்துல் கலாம் அறிவியல் மையம் மற்றும் கோளரங்கத்தில் உள்ள மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் திருவுருவச் சிலைக்கு இன்று அவரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளில் புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் முதல்வர் ரங்கசாமி அவர்களும் அப்துல் கலாம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டியளிக்கையில், மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்து உலக அளவில் புகழ் பெற்று அவரின் 6 ஆண்டு நினைவு நாளில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அவருடைய விருப்பம் இளைஞர்கள் மரங்கள் நட வேண்டும் என்ற கனவு, அதன் அடிப்படையில் இன்று மரங்களை நட்டுள்ளேன் என்று பேட்டியளித்துள்ளார்.
மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்களின் 6வது ஆண்டு நினைவு தினம் இன்று. அந்த நினைவு தினத்தில் புதுவை அரசு மரியாதைக்குரிய முதலமைச்சரோடு இணைந்து வந்து அவருக்கு மரியாதை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம். ஏனென்றால் நம் tamil மொழி தாய்மொழியாக கொண்டு ராமேஸ்வரத்தில் பிறந்து விண்வெளி நாயகனாக திகழ்ந்து உலக அளவில் நமக்கு புகழ் சேர்த்து நமது குடியரசுத் தலைவராகவும் சிறப்பாக செயலாற்றிய அவருக்கு நம் புதுவையில் மரியாதை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம். ஒவ்வொரு குழந்தையிடமும் அவர் அன்பு காட்டினார். அதே போல இங்கே குழந்தைகள் கல்வி கற்று ஒரு மேன்மை நிலையில் வருவதற்கு அவரின் ஆசீர்வாதம் என்றும் இருக்கும் என்ற நிலையிலும் அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது.